மாஸ்டர் கீ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/1/2025 ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 634ங்கிற நம்பர் கொடுத்தாங்க. 634ங்கிற இந்த ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 727 கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் 688ங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 527. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அது என்ன நம்பர், எப்படி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம் இன்றைக்கும். சரி, நேற்று கொடுத்த மாதிரி இன்றைக்கி நேற்று ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் தான் ஆல்மோஸ்ட் வரும் அப்படின்னு கொடுத்தோம், அது வந்துருந்துச்சு. அது மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்க, போன மாதத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2024 12வது மாதம் 161, அதே மாதிரி 200, 857, 096, 521. இதுதான் நமக்கு பேசிக்காக கொடுத்துருக்காங்க. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுங்க. எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்னமா நம்பர்கள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஓரளவுக்கு நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு அனுமானத்துக்கு வந்துடலாம். சரிங்களா? அந்தளவுக்கு தான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் ட்ரையல் நம்பர் பேஸ்டு ஆர்டருக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதையும் நம்ம பேஸ் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அது போக நமக்கு ட்ரா நம்பர் அதுதான். ட்ரா நம்பர் வந்து 688ன்னு ட்ரா நம்பர் இருக்குது. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 527. சரிங்களா? இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகுது. அது என்ன நம்பருங்கிறது அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா Karunya வை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஆடுறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த நம்பர் எப்படி பெண்டிங் சார்ட்டில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 22, சி போர்டில் 6. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 0, சி போர்டில் 11. எனக்கு அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 39, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 44. 3 போர்டு பெண்டிங்காக இருக்குங்க. அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர் தான். ஏன்னா போன மாதம் வந்து ஃபுல்லாகவே அடிக்கலை நமக்கு. ஃபுல்லாகவே நமக்கு போன மாதம் எதுவுமே வரல. பி போர்டுலேயும் வரல, அதே மாதிரி ஏ போர்டுலேயும் வரல, சி போர்டுலேயும் வரல. ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? பி போர்டில் சி போர்டில் வந்து 44 நாளாக வரல. அதே மாதிரி பி போர்டில் 39 40 நாளாக வரல. அப்போது ஆல்மோஸ்ட் நமக்கு போன மாதம் சுத்தமாகவே வரல.
பி போர்டில் போன மாதம் ஃபஸ்ட்டு 35 அடித்தாங்க. என்ன அடித்தாங்கன்னா ஃபஸ்ட்டு 035 தான் முதல்ல ஆரம்பித்த நம்பரு. எப்போ? போன மாதம் ஃபஸ்ட்டு, போன மாதம் டிசம்பரில் வந்து அக்ஷயா கம்பெனி அடித்தாங்க. 1ஆம் தேதி ஃபஸ்ட்டு ரிசல்ட் அவங்க தான் அடித்தாங்க. சரிங்களா? அப்போ அடிக்கிறப்ப அவங்க என்ன கொடுத்தாங்கன்னா 035 தான் கொடுத்தாங்க. அப்போ இந்த 035 அப்போ கொடுத்தாங்கல்ல, அதுக்கப்புறம் இன்னும் 3ஆம் நம்பர் பி போர்டில் வரவே இல்லை. சரிங்களா? ஆனால் அதுக்கும் முதல்ல 11ஆவது மாதம் கடைசியில் அடித்தாங்க. 11ஆவது மாதம் கடைசியில்னா ஒரு 11ஆவது மாதத்தில் வந்து ஒரு 27 ட்ராக்கு முன்னாடி 27 ட்ராவில் நமக்கு சி போர்டில் வந்து 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் அடித்தாங்க. அதுக்கப்புறம் 27ஆம் தேதி, அதாவது 11ஆம் மாதம் 27ஆம் தேதி தான் நமக்கு 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் வந்து சி போர்டில் அடித்தாங்க. அதுக்கப்புறம் சி போர்டில் அடித்தாங்கன்னா இல்லை, அடிக்கவே இல்லை. போன மாதம் ஃபுல்லாகவே அடிக்கல. அதில் இந்த மாதம் பூராமே நமக்கு அடிக்கவே இல்லை சுத்தமாக. அதில் வந்து ஒரு பழைய ரிசல்ட்லேயே ஒரு 4 நாள் வராமல் இருந்துச்சு, 6 நாள் வராமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போன மாதம் ஒரு 31 நாள், அப்புறம் இந்த மாதம், அப்போ அதெல்லாம் சேர்க்கும் போது 44 பக்கம் ஆயிடுச்சு. இன்னும் வரவே இல்லை. சரிங்களா? எப்போ வரும் அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போல், 4ஆம் நம்பரை பார்த்தீங்கன்னா 4 நம்பர் ஏ போல் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, பி போர்டில் 8, சி போர்டில் 1. அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் 6. அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 9, பி போர்டில் 12, சி போர்டில் 2. அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்தவரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 9, சி போர்டில் 0 தான். ஏன்னா இன்றைக்கி 2 நம்பருமே இன்றைக்கி மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் 4. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் 14. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 பொறுத்த வரைக்கும் 0, ஏ போர்டில் 8, பி போர்டில் 3, சி போர்டில் 27 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் 0வும் நமக்கு எல்லா இடத்துலையும் 0 வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏ போர்டில் தான் அதிகமாக 0 வந்துச்சு. ஆனால் பி போர்டில் வரவே இல்லை. பி போர்டில் நமக்கு எப்போல்லாம் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி 400 சில்லறை வந்துச்சு. அதுக்கப்புறம் 200 அப்படின்னு வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து எப்போ வந்துச்சு 404, அதுக்கப்புறம் வரவே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டுலேயும் வந்து நமக்கு 27 நாள் நமக்கு வரல. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம அதெல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். மேக்ஸிமம் இப்படி தான் எனக்கு செட் ஆகுது. உங்களுக்கு எதாவது கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு இன்றைக்கி வந்து பவர் போர்டு நம்பர்லேருந்து நமக்கு கிடச்ச நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 2ஆம் நம்பர் இருக்குது உங்களுக்கு 7ஆம் நம்பர் இருந்தால் எடுத்துங்க. நேற்று அப்படி தான் சொன்னேன், 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் வரணும், அதே மாதிரி தான் வந்துச்சு. இன்றைக்கே பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 6ஆம் நம்பர்லேருந்து 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு தோணுது எனக்கு. 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பரில் மேக்ஸிமம் 1ஆம் நம்பர் வரைக்கும் 7க்கு 1ன்னு வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுங்கிறது எனக்கு தெரியல, உங்களுக்கு அது அந்த மாதிரி வைங்க. ஏன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பருக்கும் கொஞ்சம் சாத்தியக்கூறுகள் இருக்குன்னா 7க்கு 1ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் அதாவது 1ஆம் நம்பர் இல்லைங்க, எனக்கு ஸ்பெஷலாக 1ஆம் நம்பர் தாங்க வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்லாம் காருண்யாவில் 521.
521. அப்போ திரும்ப வந்து நமக்கு 1ஆம் நம்பர் பேஸ்டாக ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் போன் நம்பர் எடுத்திங்கன்னா 436, 362, 462, அதே மாதிரி 263, 426, 326, 981, 817, 243, 624, 462, அதே மாதிரி 812. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் A board, B board, C board பேஸ்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பருக்குன்னு தெளிவாக சொல்லலாம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு என்ன வருதுன்னா 43, 63, அதே மாதிரி 46, 62, 24, 26, 36, 63, 81, 91, 42, 24, 43, 42, 43, 18, 12. சரிங்களா? இது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் என்னோட கணக்கில் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருங்க ஆடலாம், இன்றைக்கி அடித்தாங்கன்னா பாருங்கள் 7 2 7. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஆல் போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் கணக்கில் வச்சுக்கிறேன் நான். இந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு சில நம்பர்கள் வச்சுருப்போம் இல்லையா? அந்த வகையில் நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 4ஆம் நம்பர். ஏன் 4 நம்பர் கொடுக்கணும்னா 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 2க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரும். அப்போ 7ஆம் நம்பர் வந்து அப்போ நம்ம என்ன கணக்கு பண்ணியிருக்கோம், இப்போ இதை வந்து நம்ம 2ஆம் நம்பரை கன்சல்ட் பண்ணுறோம். நம்ம இது 7ஆம் நம்பரை கன்சல்ட் பண்ணுறோம். அதாவது 7 7 7 இந்த 3 7ஆம் நம்பரை கன்சல்ட் பண்ணும்போது நமக்கு 7ஆம் நம்பர் வந்து அதிகமாக வரும். அதாவது நம்ம என்ன சொல்லணும்னா எப்பயுமே வந்து 3 நம்பர் ஒரே மாதிரி வருது அப்படின்னா அடுத்த அன்னைக்கு வின்னிங் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக வேறு எந்த நம்பருமே கிடையாது. வெறும் 7ஆம் நம்பர் மட்டும் இருக்குது, ஒரே 5ஆம் நம்பர் மட்டும் இருக்குது, ஒரு 3ஆம் நம்பர் மட்டும் இருக்குது, 1ஆம் நம்பர் மட்டும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஈஸி. அப்போ இதில் வந்து அதோடைய பவர் நம்பர் வந்து தான் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது. எந்த பவர் நம்பர் அதிகமாக இருக்கோ அந்த பவர்னுடைய கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக எல்லா நம்பரும் ஒரே மாதிரியே நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா 7ஆம் நம்பருடைய பவர் 2, 2ஆம் நம்பருடைய பவர் 7. அப்போ ரெண்டுக்குமே ஒரே மாதிரியான கன்சியூம் தான். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 7 7 7 இதை மட்டும் தான் நம்ம கணக்கு எடுத்துக்க போகிறோம். அந்த 7 7க்கு அதிகமாக கணக்கு எடுக்கும்போது நம்ம என்ன ஒரு 7ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் நம்ம என்ன கொடுப்போம், 4ஆம் நம்பர் கொடுப்போம், அதை தான் கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி மேட்ச் ஆகிருக்கும். அதே மாதிரி 7ஆம் நம்பர் வந்து அதிகமாக என்னங்க வரும், அதோடைய பவர் நம்பர் 2ஆம் நம்பர் வருமா, வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி கணக்கு வச்சுருக்கீங்க, இல்லைங்க நமக்கு வருதுங்க அப்படின்னா கூட எடுங்க. சரிங்க. அதே மாதிரி இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா 2ஆம் நம்பர் வந்து அதிகமாக என்ன கொடுப்போம், 2ஆம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் வரும் இல்லையா? 2ஆம் நம்பருக்கு அதிகமாக 6ஆம் நம்பர் வரும். அப்போ அந்த கணக்கை நம்ம எடுத்துக்குவோம். இங்கே ஒரு 2ஆம் நம்பர் இருக்குது இல்லையா? அப்போ அந்த 2ஆம் நம்பருக்கு மேட்ச் ஆகும். அப்போ இங்கே 6 வச்சுக்கலாம். இதோடைய பவர் 2ஆம் நம்பர் இங்கே இருக்கா, இதுக்கு 6 வச்சுக்கலாம். இதோடைய பவர் இங்கே 2ஆம் நம்பர் இருக்கா, 6 வரும்.
அப்போ 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் எதிர்பார்க்கும். 7க்கு 6ங்கிறது மேட்ச் ஆகுமா? நீங்கள் 7க்கு 6ங்கிறத நம்ம கணக்கு எடுத்துக்குவோம், நான் 2க்கு 6ங்கிறது கணக்கு எடுத்துக்குவோம். சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இது 1ஆம் நம்பராக கூட வருதுங்கன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இந்த ட்ராவில் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் கூட நமக்கு 1ஆம் நம்பர் வரலாம். எனக்கு தெரிஞ்சு 1ஆம் நம்பர் ஏ போர்ட்லேயே வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஏ போர்டில் 1ஆம் நம்பர், நான் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன், பட் ஆல் போர்டுங்கிறதுனால ஏ போர்டு 1ஆம் நம்பர் யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் எடுங்க. எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பெண்டிங் நம்பர் ஆனால் கிடையவே கிடையாது. ஒரு நாள் தான் ஆச்சு, பெண்டிங் நம்பருங்கிறது கிடையாது. பி போர்டில் வேணால் பெண்டிங்காக இருக்குது, ஆனால் இருந்தாலும் எனக்கு 1ஆம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகிற மாதிரி காமிச்சது. இருந்தால் எடுத்துங்க. சரிங்களா? எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது. அப்படி இல்லை 4ஆம் நம்பர் ஏ போர்டில் 4ஆம் நம்பர் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 1 வரணும், இல்லை 4 வரணுங்க ஏ போர்டில். இந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இது மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க, இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வருதுங்கன்னா கூட நீங்கள் எடுங்க. அதே மாதிரி அக்ஸாக்டாக வந்து ஆடிக்கூடிய 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 3 வருமா? கண்டிப்பாக வரும். 7க்கு 3 வருமா? கண்டிப்பாக வரும். 7க்கு 3 வருமா? கண்டிப்பாக வரும். சரிங்களா? அப்போ 7 நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது கண்டிப்பாக வரும். 7க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. அதை கால்குலேட் பண்ணும்போது கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். சரிங்க, நீங்கள் ஏதாவது பி போர்டில் ஏதாவது கணக்கு வச்சுருந்தீங்கன்னா கொடுங்க அப்படின்னா பி போர்டில் வந்து 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பர். சரிங்களா? பி போர்டில் வந்து நல்லா 6ஆம் நம்பர் வரலாம். இல்லை எனக்கு 3ஆம் நம்பர் வருதுன்னா கூட எடுத்துக்கோங்க. வாய்ப்பு எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆகுனா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.